அல்லேலூயா, அல்லேலூயா! ஆண்டவரே, உமது பேரன்பை எங்களுக்கு காட்டியருளும், உமது மீட்பையும் எங்களுக்கு தந்தருளும். அல்லேலூயா! இந்த வார்த்தைகளை ஆழ்ந்து சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். ஆண்டவரே, உமது பேரன்பை எங்களுக்கு காட்டியருளும், உமது மீட்பையும் எங்களுக்கு தந்தருளும். கடவுளின் பேரன்பு நம்மை சூழ்ந்திருக்கிறது. அதை உணர நாம் திறந்த மனதுடன் இருக்கிறோமா? அவர் நமக்கு காட்டும் இரக்கத்தை, கருணையை நாம் உணர்கிறோமா? சற்று நேரம் அமைதியாக இருந்து அந்த அன்பை உங்கள் இதயத்தில் உணர முயற்சி செய்யுங்கள். அவர் நமக்கு மீட்பை அருளுகிறார். நம்முடைய தவறுகளிலிருந்து, கவலைகளிலிருந்து, அச்சங்களிலிருந்து விடுவிக்கிறார். அந்த மீட்பை நாம் முழு மனதுடன் ஏற்கிறோமா? நம்மை முழுமையாக அவரிடம் ஒப்படைக்க தயாரா? இப்போது உங்கள் கண்களை மூடி கடவுளிடம் ஒரு எளிய ஜெபம் செய்யுங்கள். ஆண்டவரே, உம் அன்பை நான் உணரவும் உம் மீட்பை நான் ஏற்கவும் எனக்கு உதவி செய்யும். ஆமேன். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசிர்வதிப்பாராக.